என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
மாங்காய் இருக்கு.
மங்கி மாதிரி ஏந்து உட்காந்துட்டு இருக்கு பாரு. அது மரத்தில் இறங்கு. எங்க ஒரு மாங்காய் இருக்கு?
அங்க மேல காட்டுங்க, நான் எடுத்து காட்டுறேன்.
எங்க இருக்கு மாங்காய் தெரியல.
காட்டுனா
இருக்கும் நிறைய. ஆனா மங்கி
சொல்லு மங்கி, சொல்லு மங்கி.
இறங்கு. மங்கி விழ போற, இறங்கு. எங்க இருக்கு?
அங்க இருக்க.
ஆ, அது இருக்கு, அது இருக்கு, அது இருக்கு. ஏங்க இது என்ன மரம் இது? ஆ ஆ இல்லை இல்லை, என்ன வகை இது? என்ன மரம்னு கேட்டா
மரம்னா என்ன மரம்னா மாமரம்.
மாமரம் அது தெரியுது. என்ன வகைன்னு கேட்குறேன். இருக்குல்ல நிறைய ருமானி, பெங்களூரா, செந்தூரா அந்த மாதிரி. இது என்ன வகை?
இது வந்து ருமானி.
ருமானி இல்லைங்க, ருமானி இல்லை, வேற ஏதோ ஒன்று.
இதேடு. ஆ, இது சாப்பிடல.
ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோம். அதுவும் நம்ம வீட்டு மாமரத்துக்கு கீழே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குங்க. நிழல் பயங்கரமாக குளு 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 குளுன்னு இருக்கு. சுற்றி வெயிலா. இப்போ நம்ம மாமரத்துக்கு அடியில் நிற்கிறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இங்கே வாங்கலை, ஒரு ரெண்டு மூணு மாங்காய் இருக்குது. ஆனால் எல்லாமே ஹைட்டில் இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் கிட்ட இருக்குது. இங்கே வாங்க பார்க்கலாம். டடான், இது இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல மாங்காய். இது என்ன வகைன்னு தான் தெரியல எனக்கு. என்னவோ பங்கனப்பள்ளி மாதிரி இருக்குது. இது இது இப்போ பறிக்கலாமா?
ம்
ம் இப்போ இதை பறித்து ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் இருந்து மாங்காய் பறித்து சாப்பிட்றதே தனி டேஸ்ட்டு. அது கூட இதை வந்து கட் பண்ணிலாம் சாப்பிடக்கூடாது, உடச்சி சாப்பிடணும். அப்போ தான் தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். இதை நல்லா தொடச்சிக்கலாம். நம்ம வீட்டாண்ட இருக்கிறதுல அதனால ரொம்ப டஸ்ட்டுலாம் இருக்காது. பார்த்துக்கலாம் இருங்க. ம் உள்ள எல்லோ, அந்த அளவுக்கு புளிப்புலாம் இல்லை, சூப்பராக இருக்கு.
காட்டு.
ம்
அவனுக்கு ஒரு வாய் வாய்.
செம்மையாக இருக்குது. புளிப்பாக இருக்குமோன்னு நினச்சேன், அந்தளவுக்கு புளிப்பு இல்லை. ஆனால் பழுத்ததுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் பாருங்கள், எல்லோ கலரு. ஆனால் எல்லோவாக இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. இது என்ன வகை மாங்கான்னா மட்டும் தெரிஞ்சால் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் கொடுக்கலாம், ஒரு ஒரு பைட்டு கொடுக்கலாம். மீதியெல்லாம் ஹைட்டில் இருக்குது, எட்ட முடியாது. இது மட்டும்தான் ஏமாந்து கீழே இருக்குது. அதையும் நம்ம விட்டு வைக்கல, பறிச்சுட்டோம். குருக்கு முதல்ல கொடுக்கலாம். குருக்கு முதல்ல இல்லை, நான் கடிச்சிட்டு தான். குரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு நாய்க்குட்டிங்களுக்கெல்லாம் வந்து குளி குளிக்க வச்சிட்டு இருக்காரு. ஆ போதும் வா.
தொட்டில.
ம் தொட்டியில் ஊற்றி குளிக்க வச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த தொட்டியில் இவங்களே குளிப்பாங்க. எப்படி இருக்க? இது மரத்துக்கான ஓனருக்கு கொடுக்கலாம். முதல்ல ஓனர் வச்சுக்கிட்டு திருடி நம்ம சாப்பிட்றோம். மரத்துக்கு ஓனர் ஓனர் திருடி சாப்பிட்றோம். ஆனால் வந்து ஓனர் வந்து நம்மளை எதுவும் சொல்லலை. நல்ல ஓனராக இருக்காரு.
ம்
ஓனர், திருட்டு மாங்காய் எப்படி இருந்தது ஓனர்? சொல்லுங்க ஓனர்.
நல்லா தான் இருந்தது.
திருடி சாப்பிட்றோமே, அதனால உங்களுக்கு எந்த வருத்தமோ கஷ்டமோ இல்லையா?
புளி கஷ்டம் இருக்குது.
ஆ
ஆனால் அதுக்கு மேலே விட்டு வச்சனால அணில் கூடாது.
அணிலுங்க கடிச்சு சாப்பிடும். இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாங்காய் எடுத்து சாப்பிட்றது.
அதையே கத்தி வச்சுக்கிறாங்க பாரு, இன்னும் திருட்டோம் அங்கே பாரு.
ஆ எல்லாத்தையும் கடிச்சு வச்சுக்கிறாங்க. இதோ தெரியுதுங்களா? எல்லாத்தையுமே கடிச்சு வச்சுருக்குங்க. இங்கே பாருங்க, உச்சியில் இருக்குது. இதோ தெரியுதா? அதோ கடிச்சு வச்சிருக்கா. அது பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. அது இலை மறைச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கடிச்சு வச்சிருக்கு பாருங்க. அதனால் நம்ம முந்திக்கிறது கொஞ்சம் நல்லது. மேலே இருக்கிறதெல்லாம் அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம். கை கெட்டுற மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் நாம் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான்.
ஆ அதுதான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
நாங்கள் என்ன ஒரு ஒரு பைட்டு தான் ஃபுல்லாக சாப்பிட்றது. இந்த மேடம் மட்டும்தான். பாருங்க எப்படி கடிக்கிறா பாருங்க. புளிக்கலையா?
ம்ஹும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குல்ல? ம்.
நல்லா இருக்கு.
இந்த மரத்தை க்ளீன் பண்ணாவே என்னென்னலாம் நடக்கும் பார்த்தீங்கன்னா, அது பாருங்க இவ்வளோ பெரிய பூரா இருக்குது. கடிக்க போகுது பார்த்து. ஏய், அடிக்காத அடிக்காத, கடிக்க போகுது. இது பாருங்க எப்படி ஏறுது பார்த்து கேர்ஃபுல்லாக. பூரா இருக்கும். ஐயோ போயிடுச்சு உள்ள. பாருங்க அந்த தென்னை மரம் ஃபுல்லாக சொத்தையாயிட்டு இருக்கு. அதனால தான் கட் பண்ணி விட்டுறது. இல்லை இந்த பூரான் தேள் எல்லாம் சேர்ந்து பண்ணுற வேலை இது இதெல்லாம். என்னங்க
ம்.
சும்மா இல்லாமல் இங்கே குளம் நோண்டி வச்சுருக்காங்க பாருங்க. குளம் நோண்டி சின்னதாக பள்ளம் நோண்டி தண்ணி ஊற்றி சுற்றி கல் வேறு. ம் இங்கே கருவேப்பிலை செடியை நட்டு வச்சுருக்காங்க. எப்படின்னா அதுலேருந்து உடச்சி எடுத்துன்னு வந்து நட்டு வச்சுருக்காங்க. வருமா அது? வருமா?
ஆஹா, அங்க கீழே இருந்துச்சு.
கீழே இருந்துச்சா?
அதை புடுங்கி எடுத்துட்டு வந்து இங்க நட்டு வச்சிருக்கேன்.
சரி. ம் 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 சரி.
நல்லா டேஸ்டியா இருக்கு மாமா.
மாங்காய் டேஸ்ட் அவனுக்கு கொஞ்சம் கொடு.
சரி, பாய்.
ம்.
இந்த மாதிரி நீங்கள் மரத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்ருக்கீங்களா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.